மேம், இந்த 666 வாக்கிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு மேம். ஃபர்ஸ்ட் அந்த 666 வாக்கிங்னா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம். என்ன மேம்?
வாரத்துல 6 நாள் 60 நிமிஷம் நடக்கணும். காலையில 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு 60 60 நிமிஷம் நடக்கணும். ஆரம்பிக்கிறதுக்கு 6 நிமிஷம் முன்னாடி நம்ம வார்ம் அப் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு 1500 கேலரிஸ் எடுக்கிறதுனால எனக்கு அதுக்கே வேலை இல்லை. நான் என்ன பண்ணிட்டோம், அப்போ எனக்கு வந்து என்னோட அடிப்போஸ் லேயர்ல அது கொழுப்பா படியுது. அப்ப நான் என்ன பண்றேன், 500 கேலரி 800 கேலரியில இப்படிலாம் பார்த்து ஃபாஸ்டிங் இருந்து செத்து போயிருந்தேன். வாக்கிங் போகிறது அப்படின்றது ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மைக்ரோவாஸ்குலர் டேமேஜ், மைக்ரோவாஸ்குலர் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மயிரிழைகள் மாதிரி மெல்லிய ரத்த குழாய்கள் உடம்புல இருக்குமா, அதெல்லாம் ரணம் ஆகாம பார்த்துக்கும். நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்கு, ஒரு தெளிவு இல்லை, ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணோம், நம்மளுக்கு தெளிவு இல்லை, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. ஒரு 4 நாள் நம்ம வாக்கிங் போகும்போது அதை பத்தி யோசிச்சுட்டே போட்டால் 5வது நாள் அதுக்கு பதில் கிடைச்சிடும்.
சில பேர் வாக்கிங்கே போனாலும் உடம்பு வந்து வெயிட் லாஸ் ஆகவே மாட்டேங்கிறாங்க மேம். அது என்ன காரணம் மேம்?
அவங்க சாப்பாடையும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு அர்த்தமா.
FT Health வியூவர்ஸுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தோம்னா டாக்டர் தீபா அருளானந்த் மேம் தான். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
மேம், எப்படி இருக்கீங்க? மேம் நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முக்கியமாக இந்த கொஸ்டின் கேட்கணும் மேம், எனக்கு தான் அது தேவைப்படும்னு நினைக்கிறேன் மேம். இந்த 666 வாக்கிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு மேம். ஃபர்ஸ்ட் அந்த 666 வாக்கிங்னா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேம். என்ன மேம்?
அது ஒரு 3-4 வேர்ஷன் இருக்குமா. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, ஒரு வேர்ஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாரத்துல 6 நாள். எல்லா வேர்ஷன்லயும் வந்து பாருங்க ஒரு நாள் நம்மளுக்கு லீவ் உண்டு, ஓகேங்களா?
ஆமாம் மேம்.
வாரத்துல 6 நாள் 60 நிமிஷம் நடக்கணும். காலையில 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கு. இப்போ 60 60 நிமிஷம் நடக்கணும். வாரத்தில் 6 நாள் தான் நடக்கணும். அந்த நடக்கிறதுக்கு 6 நிமிஷம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நடக்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு 6 நிமிஷம் முன்னாடி நம்ம வார்ம் அப் பண்ணிக்கணும். நடந்து முடிச்ச 6 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கூல் டவுன் பண்ணிக்கணும். இப்படி ஒரு வேர்ஷன் பார்த்தேன். இது ஓகேவா? ஓகே அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னொரு வேர்ஷன் என்ன அப்படின்னா, வாரத்தில் 6 நாள் நடக்கணும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் நடக்கணும். 1 மணி நேரத்தில் 6 கிலோமீட்டர் ஸ்பீடு நடக்கணும். இப்படி வந்து ஒரு வேர்ஷன் பார்த்தேன். இதுவும் ஓகே தான் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஓகே, சாம்பார் ஓகே, ரசம் ஓகே, கீரை கூட்டு ஓகே, எல்லாமே ஓகே.
எல்லாமே ஓகே தான்.
எப்படி ஒன்று எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று செய்யலாம். நம்ம இன்னொரு வேர்ஷன் பார்த்தேன். அது என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு 6 முறை நடக்கணும், 6-6 நிமிஷம் நடக்கணும். அப்போ இது வந்து ரொம்ப ஓகேன்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம வந்து பாருங்கம்மா, காலையில் நம்மளுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படியே மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு 10 நாள் க்யூரியஸாக நடப்போம், 11 நாள் அடப்போட விடு, அப்படி என்னத்தை மெயின்டைன் பண்ணி பண்ண விடு அப்படின்னு. இது வந்து அழகு சார்ந்த மெயின்டெனன்ஸ்க்கும் உண்டு. அட் the same time வந்து நம்ம ஃபிசிக்கை மெயின்டைன் பண்ணுறது, நம்ம ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுறது, இப்படி நிறைய விஷயம் தெரிஞ்சாலும் சோம்பேறித்தனம் அப்படின்றதுனால நம்ம வந்து அதை செய்ய மாட்டோம் இல்லைங்களா? ஆனால் ஒரு நாளைக்கு 6 முறை, ஒவ்வொரு முறையும் 6-6 நிமிஷம், இது வந்து 6 நாளைக்கு போதும். இதுலேயும் ஒரு நாள் நம்மளுக்கு லீவ் இருக்குது. இது வந்து அக்செப்டபிளாக இருக்குது இல்லைங்களா? இப்போ ஒன்றும் இல்லைம்மா, காலையில் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இறங்கிட்டு கூட நடந்து போகலாம். இல்லை ஆஃபீஸ் 3வது மாடியில் இருக்குது அப்படின்னா கீழே இருந்து லிஃப்ட் எடுக்காமல் நடந்து போகலாம். இல்லை நம்ம பிரேக் டைமில் டீ குடிக்க போகிறோமா, அப்படியே நடந்தே போயிட்டு பக்கத்தில் இருக்க டீ கடையை விட்டு 10வது டீ கடையை போய் குடிச்சிட்டு திருப்பி வரலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்க முடியும். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பிரேக் எடுத்து வாஷ்ரூம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில இடத்துலலாம் வந்து நம்ம வந்து நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நிறைய நேரம் நம்மளை வந்து டைம் வேஸ்ட் பண்ண விட மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம வாஷ்ரூம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இந்த மாதிரி இது வந்து ஓகே தாம்மா. பொதுவாகவே இந்த நடைப்பயிற்சி அப்படின்றதே நிறைய நல்லது தாம்மா. இதில் இந்த 666 இந்த 8 வாக்கிங்கு, இந்த 666 இதெல்லாம் வந்து பாருங்க, இதுதான் பண்ணணும் அப்படின்றது இல்லை. பெஸ்ட்டு வந்து என்னென்னா ஒரு ஸ்பீடு வாக்கிங், ஒரு ஸ்லோ, திருப்பி ஸ்பீடு. அதுலேயும் பெஸ்ட்டு என்னென்னா நம்ம வாக்கிங்கு, இன்டர்மீடியட் ஜாக்கிங்கு, திருப்பி பெஸ்ட், திருப்பி வந்து வாக்கிங். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேலரிஸை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறைக்கும். வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, நான் வெயிட்டெல்லாம் குறைக்க வேண்டாங்க, நான் ஆல்ரெடி நல்லா இருக்கேன், எனக்கு சக்கரை இருக்குது, அப்போ பிரிஸ்க் வாக்கிங். பிரிஸ்க் வாக்கிங் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நடக்கலாம். எனக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்குங்க, நான் ஜென்ரல் ஹெல்த்துக்காக நான் வாக்கிங் போகிறேன். அப்பயும் வந்து பாருங்கள், ஒரு நார்மலாக ஒரு வாக்கிங் போகலாம். ஒரு காலையில் அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம் போகலாம். இல்லைன்னா இந்த 6 முறை 6 6 நிமிஷம் இதுவும் ஃபாலோ பண்ணிக்கலாம். பொதுவாகவே வந்து பாருங்கம்மா, நம்ம வாக்கிங் போகிறோம் அப்படின்னாலே இப்போ 10 பேர் ஒன்றா கூடிக்கிறது, எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, 4 தெரு வீட்டில் 4 தெரு தள்ளி இருக்க ஒரு பொண்ணை பற்றி இவங்க பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் பேசி போகிறது இல்லை வாக்கிங். வாக்கிங் அப்படின்னா வாக்கிங் போகிறதே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குமா. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பிரிஸ்க் வாக்கிங் போகிறோம், இல்லை சாதாரணமாகவே நம்ம வாக்கிங் நார்மலாக ஒரு ஸ்பீடில் கூட வாக்கிங் போகிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்பு படிவம் அப்படின்றது இருக்காது. அடிப்போஸ் லேயரில் எக்ஸஸாக ஃபேட்டை அக்யூமுலேட் ஆகுறது பேர்ன் ஆகும். ஃபஸ்ட்டு விஷயம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இதில் ஒரு நாளைக்கு 1500 கேலரிஸ் எடுக்கிறதுனால எனக்கு அதுக்கே வேலை இல்லை. நான் என்ன பண்ணிட்டோம், அப்போ எனக்கு வந்து என்னோட அடிப்போஸ் லேயரில் அது கொழுப்பாக படியுது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், 500 கேலரி 800 கேலரியில் இப்படிலாம் பார்த்து ஃபாஸ்டிங் இருந்து செத்து போயிடுறேன். நான் வந்து சாப்பாடே சாப்பிடாம பயங்கர கொலை பட்டினி இருந்து செத்து போகிறவங்க எத்தனை பேரை பார்க்குறோம். அதுக்கு மேலே வெயிட்டு சட்டுன்னு குறைக்கணும்னு சொல்லிட்டு டயபெட்டிக்கான ட்ரக்கையும் தைராய்டுக்கான தைராய்டு ஒரு ஹார்மோனல் பில்ஸையும் ஹைப்போதைராய்டு கொடுக்குற மெடிசின்ஸ் சாப்பிட்டு செத்து போகிறவங்களும் எத்தனையோ பேர். அப்போ ஏறிட்டீங்க, குறைக்கணும்னா நிதானமாக கூட குறைச்சிக்கலாம். சாப்பிடாம பட்டினி இருந்து குறைக்க வேண்டாம், நீ நல்லா சாப்பிட்டுக்கோ. ரெண்டு விஷயம் நம்ம ஒன்று, இந்த ஷில்பா ஷெட்டி மேடம் வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் நல்லா சாப்பிடுவேன், காலையில் 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் யோகா பண்ணுவேன்.
ஆமா மேம்.
அது இனிஷியலி. இப்போ அவங்களும் டயட் ஃபுட்டு தான் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. பியாண்ட் that அவங்க வந்து உருளைக்கிழங்கு பிடிக்குமா, உருளைக்கிழங்கு சாப்பிடுவாங்க, நெய் சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க. அவங்க அவங்க ஃபுட்டியாக நல்லா சாப்பிடுவாங்களா? நீ நல்லா சாப்பிடு, நீ எவ்வளோ வந்து சாப்பிட்றியோ, எவ்வளோ கேலரிஸ் எடுத்துக்கிறியோ அதை பேர்ன் பண்ணிக்கும். சிம்பிள். அப்போ நான் வந்து 6 6 6 வாக்கிங் போனால் தான் போவேன்னு இல்லை, நீ என்ன வாக்கிங்னாலும் போகலாம். காலையில் உனக்கு டைம் இருக்குன்னா காலையில் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போ, சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போ. எல்லாரு கூடயும் கதை பேசிக்கணும், நிதானமாக வாக்கிங் போவாத. நீ வாக்கிங் போகிறது அந்த வாக்கிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணி போ. இன்னொன்று மைல்டாக ஒரு மியூசிக் கேட்டு வாக்கிங் போகலாமா. வாக்கிங் போகும்போது கை இப்படி விசாட்டி நடக்கிறது இன்னும் பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் செய்யலாம். இது வாக்கிங் போகிறது அப்படின்றது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மைக்ரோவாஸ்குலர் டேமேஜ், மைக்ரோவாஸ்குலர் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெல்லிய ரத்த குழாய்கள், இது மயிரிழைகள் மாதிரி மெல்லிய ரத்த குழாய்கள் உடம்புல இருக்குமா, அதெல்லாம் ரணம் ஆகாமல் பார்த்துக்கும்.
ரத்த நாளங்களில் கொழுப்பு படியாமல் பார்த்துக்கும், இருதயம் சார்ந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கும். கொலஸ்ட்ரால் நிறைய இருக்கா, வாக்கிங் போனால் நல்லது. உனக்கு வந்து பாருங்கள், அந்த அன்வான்ட் ஃபேட்டெல்லாம் வந்து பேர்ன் ஆகும். இப்படி நிறைய விஷயம் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இன்னொன்றுமா, காலையில் எந்திரிச்சு அதுவும் அந்த ஓசோன் இது படலம் படா மாதிரி போகிறது, விடிய காலையில் போகிறது நல்லது. இப்போ அது வந்து யாருக்கும் டைம் இல்லை, முடியும் இருக்குது டைமு அப்படின்னா காலையில் அந்த ஏர்லி சன்ரைஸ்க்கு முன்னாடி அந்த சன்ரைஸை நம்ம பார்க்குற மாதிரி பண்ணுறது நம்மளுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குமா. ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனம் சார்ந்த நோய்கள் தான் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தி. உடல் சார்ந்த நோயை விட மனம் சார்ந்த நோய். மனசு யாருக்கும் பெருசாக ஆரோக்கியமாக இல்லவே இல்லை, இல்லைங்களா? மனசு ஒரு குப்பை தொட்டி மாதிரி நம்ம தேவையில்லாத நிறைய விஷயத்துக்குள்ளே அதை டம்ப் பண்ணிக்கிறோம். நிறைய விஷயத்தை எடுத்து அதுக்குள்ளே டம்ப் பண்ணிக்கிறோம். அது வந்து நல்ல ஆஸ்பெக்டில் அப்படின்றது கிடையாது. ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருந்து பக்கத்து வீட்டு பொண்ணு எதிர் வீட்டு பொண்ணுன்னா நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது, இல்லைங்களா? அது வந்து அழகு அப்படின்றது கடவுள் கொடுத்தது. ஒவ்வொருத்தவங்களும் அழகு தான். இப்போ நீ அழகுன்னு நீ நினச்சேன்னு நீ அழகு, நான் அழகுன்னு நான் நினச்சேன் நான் அழகு. அந்த பொண்ணு தான் அழகாக இருக்கா நம்ம நினச்சி நம்ம தேவையில்லாமல் அவ மேலே வெஞ்சன்ஸ் கட்டி கொட்டிக்கிறோம், தேவையில்லாமல் வெஞ்சன்ஸை க்ரியேட் பண்ணிக்கிறோம், நம்ம மனசை நம்ம ஸ்பாயில் பண்ணிக்கிறோம், which in turn நம்ம ஹெல்த்தை நம்ம ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். நீ உண்டு மேலே உண்டு அப்படின்னு இருந்தால் பாதி நோய்கள் கிடையாது. அதுக்கும் மேலே இந்த காலையில் வாக்கிங் போகும்போதுமா நம்ம மனசு சமாதானமாகுது, மனசு ஃப்ரீ ஆகுது. நம்மளுக்கு ஒரு இனம் புரியாத குழப்பம் இருக்குது, ஒரு தெளிவு இல்லை, ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணோம், நம்மளுக்கு தெளிவு இல்லை, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. ஒரு 4 நாள் நம்ம வாக்கிங் போகும்போது அதை பற்றி யோசிச்சுட்டே போட்டால் 5வது நாள் அதுக்கு பதில் கிடச்சிடும். நம்மளோட ஆழ் மனசு அதுக்கு பதில் சொல்லும். இது வாக்கிங் போகிறவங்களுக்கு தெரியும். ரெகுலராக வாக்கிங் போகிறவங்க ஒரு வாரம் வாக்கிங் போகலன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எதையோ பறி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஐயோ நம்மளுக்கு என்னமோ இன்னைக்கு ஒன்றும் நாளே சரியாக ஓடலை அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கும் மேலே நான் சொன்ன மாதிரி ஹார்ட்டை பாதுகாக்குது, ரத்த குழாய்களை பாதுகாக்குது, உடம்புல அதிகப்படியான கொழுப்பு சேராமல் பார்க்குது. காஃப் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம கெண்டை சதை, அந்த கெண்டை சதையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. முட்டுக்கள் அதனோட ஜவ்வுகளுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அது வந்து பாருங்கள், இந்த நல்ல மூங்கில் மாதிரி ஸ்டிஃப் ஆகிடும். இந்த எலும்பு தேய்மானம் இருக்கும் உங்களுக்கு, அந்த மாதிரி ஸ்டிஃப்னஸை ரிலீவ் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இப்படி நிறைய விஷயம் நம்ம சொல்லிகிட்டே போகலாமா. ஆனால் பிரிஸ்க் வாக்கிங் நிறைய ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து பாருங்கள், 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தால் நோயே கிடையாது. இப்படி நிறைய இந்த ஸ்டெப்ஸை இறக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, 2000 ஸ்டெப்பு, 1000 ஸ்டெப்பு, 500 ஸ்டெப்பு இப்படிலாம் இறக்கி வச்சு அது ஆப்பில் வந்து நடப்பாங்க. பொதுவாக இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய ரிசர்ச்சர்ஸ்லாம் சொன்னால் அதை பற்றி இன்னும் கோயிங் ஆன், பட் இருந்தாலும் 10,000 ஸ்டெப் ஒருத்தவங்க டெய்லி நடக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நோயே வராது அப்படின்னு. 10,000 ஸ்டெப்புன்றது என்ன, 14 கிலோமீட்டர். நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் ஒரு கிரிவலம் வந்துடலாம், அதுதான் 10,000 ஸ்டெப். இது எல்லாருக்கும் சாத்தியமா? நல்ல ஆரோக்கியமான உணவு, நல்ல வந்து கால்சியம் சப்ளிமெண்ட் நிறைய எடுக்கிறவங்க, நல்ல வெயில் படுறவங்க, இவங்களுக்குலாம் சாத்தியம். நான் ரொம்ப புசுக்கு புசுக்குன்னு ரூம்குள்ளேயே இருந்தேன், இன்டோர்ஸ்லேயே இருந்தேன், என் உடம்புல வெயிலே படலை அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்குலாம் போன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்களாம் போன்ஸை ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும், நல்ல கால்சியம் ரிச் ஃபுட் எடுக்கணும், கொஞ்சமாவது இளம் வெயிலாவது நம்ம உடம்புல படணும். அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயம் அப்படின்னு நடக்கும். முக்கியமாக வாக்கிங்கே நிறைய நல்லதுமா இவ்வளோ விஷயம் செய்யும்போது.
நீங்க வெயில்ல நடக்கணும்னு சொல்றீங்க. இப்ப வெயில்ல போய் நிக்கிறனாவே வந்து நான் டேன் ஆயிடுறேன்னு சொல்றவங்க அதிக பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இல்லைம்மா, அது வந்து நம்ம இளம் வெயில் வந்து பிரச்சனை இல்லைம்மா. இது வந்து உச்சி வெயிலில், கத்திரி வெயிலில், உச்சி வெயிலில் போய் நிற்கிறீங்க அப்படின்னா அது வந்து பாதிப்பு நிறைய தான் உண்டு, அது வந்து ஒத்துக்காது.
ஏன்னா சன்ரைஸில் இருக்க யூவி ரேடியேஷன்ஸ் வந்து ரொம்ப ஹார்ம் பண்ணும். பட் இளம் வெயிலில் வந்து உடம்புக்கு நல்லது தான் அப்படின்னு தான் சொல்லணுமா. பொதுவாக நம்மளுக்கு டெய்லி தினம்தோறும் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் அப்படின்றது வேணும். இது ஸ்விம்மிங்கு, ஸ்போர்ட்ஸு, ஜிம்முக்கு போகிறது, ஜாகிங் பண்ணுறது, இது எல்லாத்தை விட பெஸ்ட்டு வாக்கிங் எல்லாரும் செய்யலாம். நான் வந்து ஸ்விம்மிங் பூல் இருந்தால் தான் செய்ய முடியும் இல்லையா? எல்லாரும் செய்யலாம். ஒரு 30 மினிட்ஸ் டைம் கூட கணக்கு கிடையாதும்மா. சாப்பிட்றதுக்கு முன்னே செஞ்சால் போதுமானதுமா.
மேம், இப்ப எனக்கு என்னன்னா, இந்த வாக்கிங் அத வந்து எப்படி போனா கரெக்ட்டா இருக்கும் அதெல்லாம் தெளிவா சொல்லிட்டீங்க. சில பேரு வாக்கிங்கே போனாலும் உடம்பு வந்து வெயிட் லாஸ் ஆகவே மாட்டேங்கிறாங்க மேம். அது என்ன காரணம் மேம்?
அவங்க சாப்பாடையும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு அர்த்தம்மா. ஆக்சுவலி கலோரிஸ் வந்து ஜாஸ்தி எடுக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தேவையான கலோரிஸை விட நிறைய எடுக்கிறாங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட அடிப்போஸ் லேயரில் சேவ் ஆகி அது வந்து கொழுப்பாதானமாக இருக்கும். கலோரிஸ் கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா நல்லது. இப்போ தான் கலோரிக்கான எடை மிஷின்லாம் இருக்குல்லம்மா, அந்த மாதிரி ஒரு மிஷின் வாங்கிட்டு ஒவ்வொன்றுத்தையும் சாப்பிட்றாங்க அப்படின்போது தோராயமாக அபவ் 1000, ஒரு 1000 to 1500 calories just ஒரு வாக்கிங் மட்டும் போனாங்கன்னா சாலிடாக குறைஞ்சிடுவாங்கம்மா. கவலைப்படணுன்றதே இல்லை.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாரி இந்த gym போறவங்க விட வாக்கிங் போறவங்களுக்கு வந்து ஹெல்த்தி இது வந்து நல்லாவே இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. இது gym போறவங்களுக்கு நார்மலா வந்து இந்த ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, டயட் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. டயட்ல வந்து மோஸ்ட்டா வந்து நான்வெஜ் சொல்லுவாங்க. அந்த எக் எடுத்துக்கணும், அப்புறம் வந்து சிக்கன் எடுத்துக்கணும், அது மாரி நெறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. வாக்கிங் போறவங்களுக்கும் வந்து எல்லாமே நார்மலா நம்ம வாக்கிங் போறோம், வந்து சாப்பிடுறோம், வாக்கிங் போறோம், அது ஓகே மேம். சில பேர் வந்து இந்த நான்வெஜ் சாப்பிட்டாலும் கூட நம்மளுக்கு உடம்பு ஏறிடுமோ அப்படின்னு ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. உண்மையாலுமே அது ஒரு ரீசனா மேம்? நான்வெஜ் சாப்பிட்டா பாடி வந்து வெயிட் லாஸ் ஆகாது, அதெல்லாம் ஒரு இது இருக்கா மேம்?
இல்லைம்மா, இல்லை. அதாவது நம்ம வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு இவ்வளோ ப்ரோட்டீன் அப்படின்றது தேவை. அந்த ப்ரோட்டீன் வந்து நம்ம நான்வெஜ்ல இருந்தனாலும் எடுத்துக்கலாம், இல்லை சைவம் இப்போ முளைக்கட்டின பயிறு அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம், இல்லை பன்னீர் அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இவங்களுக்கு ஒர்க்கே வந்து ரொம்ப செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், காலைல வந்து உட்காந்துடுறாங்க, நைட் வரைக்கும் உட்காந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஏறக்குறைய 1000 to 1500 கேலரிஸே அதிகமாக, 1200 to 1500 calories போதுமானது. இந்த மாதிரி கேலரிஸை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு வாக்கிங், சாதாரண பிரிஸ்க் வாக்கிங் எடுத்தால் போதுமா, பிரச்சனையே இல்லை. நான்வெஜ்ஜும் எடுத்துக்கலாம், நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாமே எடுத்துக்கலாம். அந்த கார்ப்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணும். அதுக்காக நோ கார்ப் டயட் அப்படின்றது போட வேண்டியது இல்லைம்மா. இந்த மாதிரி வாக்கிங் போகிறாங்க, பெருசாக வெயிட் குறையல அப்படின்போது இன்ஃபேக்ட்மா வெயிட் மட்டுமே குறைக்கணும்னா வாக்கிங் கூட தேவையில்லை. நம்ம உணவு முறைகள் வந்து பாருங்கள், 3 நேரமும் 1:1 டயட் அப்படிம்பாங்க. ஒரு கப்பு இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எது வேணால் சாப்பிடு, ஒரு கப்பு வெஜிடபிள்ஸ். மதியானம் ஒரு கப்பு சாதம், ஒரு கப்பு வெஜிடபிள்ஸ். நைட்டு ஒரு கப்பு டிஃபன், ஒரு கப்பு வெஜிடபிள்ஸ். சிம்பிள்மா, ரொம்ப ஈஸியாக வெயிட் குறைக்கலாம். இன்ஃபேக்ட் வந்து பாருங்கம்மா, வெயிட்டை குறைக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸியான விஷயம்னே சொல்லலாமா.
ஸோ இந்த 666 வாக்கிங் வந்து தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.